கண்மணியும் மொட்டை மாடியில ஜாலியா பேசி சிரிச்சு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது அன்பு கண்மணி அம்மாவையும் கூப்பிட்டு டைனிங் ஹால்ல உட்கார வைக்கிறாங்க. அந்த டைம்ல அன்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புறையேறிடுது. இந்த நேரத்துல வெண்ணிலா வேகமா தண்ணி எடுத்து அன்புக்கு வாயில கொடுக்குறாங்க. இங்க கண்மணி அதெல்லாம் பெருசா கேர் பண்ணாம அவங்களுக்கு தலையில தட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கண்மணியோட அம்மா கடுப்பாகுறாங்க. கண்மணியோட அம்மா யோசிக்கிறாங்க, மாப்பிள்ளை சொன்னதுல ஏதோ அர்த்தம் இருக்குது போல, தன்னுடைய உரிமையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கண்மணியை பார்த்து சொல்லிட்டு போனாங்க. அது இதுக்காக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா குழம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கண்மணி வர்றாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்மணி அம்மா கண்மணி கிட்ட, இந்த பாடி நீ பண்றதெல்லாம் சரியில்லை, மாப்பிள்ளைக்கு போறேச்சுன்னா நீ தண்ணி கொடுக்க மாட்டியா, அந்த வெண்ணிலா எதுக்கு நீ தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா பக்கத்துல யாருக்காவது போறேச்சுன்னா தண்ணி கொடுக்கறதுல என்னமா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ மாப்பிள்ளை கிட்ட வெண்ணிலா நடந்துக்கிறதெல்லாம் சரியாவே படல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா சொல்றாங்க. அம்மா அவ என் ஃப்ரெண்டுமா, அவளை போய் தப்பா பேசுறீங்க, அவளை உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும்ல, அப்படி இருக்கும்போது ஏமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புற அப்படின்னு, ஆனா இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்துட்டு, இல்லம்மா நீங்க நினைக்க மாதிரிலாம் வெண்ணிலா கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கிளம்பி போயிடுறாங்க. இவகிட்ட பேச பிரயோஜனம் இல்ல, நம்ம வெண்ணிலா கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா வெண்ணிலா கிட்ட போயிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு வெண்ணிலா, நீ கண்மணியோட ஃப்ரெண்டாவே இருக்கலாம், ஆனா இப்ப கண்மணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ புகுந்த வீட்டுல நீயும் வந்து இருக்கிறது எனக்கு சரியா படல, நீங்க இருந்து கிளம்புறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா சொல்றாங்க. எதுக்குமா திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்னமோ நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புனாதான் நல்லதுன்னு தோணுது, எனக்காக இந்த உதவி மட்டும் நீ பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா வெண்ணிலா கிட்ட சொல்றாங்க. ஆனா வெண்ணிலா, எதுக்குமா நான் போகணும், எனக்கு இன்னும் யாருமே இல்லம்மா, நான் இந்த வீட்டுலதாம்மா இருப்பேன், நீங்க எதுக்காக இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் இந்த வீட்டுலதாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ மாப்பிள்ளை கிட்ட நடந்துக்கிற விதம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ இந்த வீட்டை விட்டு போறதுதான் உன் ஃப்ரெண்டுக்கு செய்யற உதவி அப்படி நினைச்சிட்டு நீ இந்த வீட்டை விட்டு சீக்கிரமா காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே வெளியில இருந்துட்டு எதுக்காக இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.